T N three sixty Iraivanadi ஆன்மீக யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஆன்மீக பதிவுல ஜோதிடம் சார்ந்த விஷயத்திலும் சரி, இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய தகவல் என்னன்னு பார்த்தா, சிலருக்கு ரொம்ப நோய்வாய்ப்பட்டு இருப்பாங்க. எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா ட்ரீட்மெண்ட் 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 செலவு அதிகமா இருந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி சில நோய்களுக்கான மருத்துவத்தை தொடர்ந்து எடுத்துட்டே இருப்பாங்க. இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்துல அந்த நோயிலிருந்து எப்பதான் ஒரு விடிவு கிடைக்கும், நம்ம உடல்நிலையில எப்போ ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் இருந்துட்டே இருக்கும். சிலர் வந்து ரொம்ப நல்லா இருப்பாங்க, திடீர்னு பார்க்கும் பொழுது, நேத்து பார்த்தேன் நல்லா இருந்தாங்க, திடீர்னு பார்க்கும்போது மிகவும் உடல்நிலை மோசமா போயிடுவாங்க, அஹ் திடீர் கான்சியஸே இல்லாம போயிடுவாங்க. அந்த மாதிரி நம்ம நிறைய பேரை பார்த்திருப்போம். அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் குழந்தைகளுக்கு மிக முக்கியமா, குழந்தைங்க நல்லா ஆக்டிவா விளையாடினாங்க அப்படின்னாலே அஹ் திருஷ்டி அந்த மாதிரி ஏற்பட்டு வாந்தி, மயக்கம் அந்த மாதிரி ஏற்பட்டு குழந்தைங்க வந்து பாத்தீங்கன்னா நினைவில்லாம போயிடுவாங்க, ஃபிக்ஸ் வந்துரும். அந்த மாதிரி எல்லாம் நிறைய குழந்தைங்களை நம்ம பார்த்திருக்கோம். இது மாதிரி ஆபத்து காலங்கள், ஒரு விபத்து ஏற்பட்ட சமயங்கள்ல சுய நினைவு இழக்கிறது, அதாவது டாக்டர் வந்து எங்களால முடியாதுங்க, இதுக்கப்புறம் கடவுள் நினைச்சாதான் காப்பாற்ற முடியும் அப்படின்னு சில நிறைய விஷயங்கள் நம்ம காதால கேட்டிருப்போம். அப்படி இருக்கும் பொழுது இந்த சமயத்துலதான் நமக்கு தெய்வ பக்தி ரொம்ப உறுதுணையா இருக்கும். அதாவது இந்த மாதிரி கடினமான காலங்கள்ல நம்மளை மீறியே அந்த துன்பம் வந்து அதிகமாக இருக்கும் பொழுதும், கஷ்டம் அதிகமாக இருக்கும் பொழுதும், அந்த நோயிலிருந்தும் அந்த அதாவது அந்த மாதிரியான சுய நினைவை இழந்தவர்கள் மீண்டும் கண் திறந்து பார்க்கறதெல்லாம் வந்து இறைவனால மட்டும்தான் முடியும் அப்படிங்கிறது இருக்கு. அப்படிப்பட்ட அது மாதிரியான கஷ்டங்கள், யம பயம் இருக்கக்கூடிய காலங்கள், இன்னும் ரெண்டு மூணு நாளைக்கு எதுவுமே சொல்ல முடியாது, எப்ப வேணாலும் எது வேணாலும் நடக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அபாயகரமான நிலையில உடல்நிலையில இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் நான் இப்ப சொல்ல போற இந்த மந்திரம் கண்டிப்பாக ஸ்ரத்தையோட பக்தியோட உட்கார்ந்து அம்பாள் முன்னாடி சொன்னோம் அப்படின்னா அவங்க மீண்டும் உடல்நல தேறி நல்லபடியா நடந்து வந்துருவாங்க. அப்படி சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம் நம்ம கிட்ட இருக்கு. இந்த மந்திரம் அப்படிங்கிறது மிகவும் விசேஷமான மந்திரம். இந்த மந்திரத்தை உங்களுக்கு நான் கொடுக்க போறேன். இந்த துர்க்கையினுடைய மந்திரம், இது அம்பாள் துர்க்கையோட மந்திரம். இது வந்து ரோகங்களை எல்லாம் நீக்கக்கூடியது. ருண ரோகங்களை நீக்கக்கூடிய வல்லமை மகா ஸ்ரீ துர்கா பரமேஸ்வரிக்கு உண்டு. அப்படிப்பட்ட அந்த துர்க்கையினுடைய மந்திரத்தை நான் உங்களுக்கு இப்ப சொல்லி கொடுக்குறேன். இந்த மந்திரத்தை சிரதையோட குளிச்சுட்டு, உடல்நிலை முடியாதவங்க அவங்க படுத்த படுக்கையா தான் இருப்பாங்க, அவங்களால முடிஞ்சதுனாலும் சொல்லலாம். அவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த மந்திரத்தை தனி ஒருவராகவும் சொல்லலாம், கூட்டு பிரார்த்தனையாகவும் பண்ணலாம். வீட்டுல இருக்கக்கூடியவங்க எல்லாரும் சேர்ந்து இந்த மந்திரத்தை துர்கைக்கு தீபமேற்றி வழிபாடு பண்ணோம் அப்படின்னா இந்த மந்திரத்தின் சக்தியினால அவர்கள் மீண்டும் நல்ல உடல் நலம் தேறி மீண்டு வருவார்கள். இதை நிறைய பேருக்கு கண் கூட நடந்திருக்கு. அப்படி சக்தி வாய்ந்த ஒரு மந்திரத்தை தான் இப்போ உங்களுக்கு சொல்ல போறேன். இப்ப இந்த மந்திரம் உங்களுக்கு ஸ்கிரீன்லயும் தெரியும்.
நீங்க அதை பார்த்து நீங்களும் படிக்கலாம். உங்களுக்கு இந்த மந்திரத்தை டிஸ்கிரிப்ஷன்லயும் கொடுக்குறேன், அந்த இடத்துல நீங்க படிச்சு தெரிஞ்சுக்கோங்க. இந்த மந்திரம் வந்து ரொம்ப முக்கியமானது. இந்த மந்திரம் சமஸ்கிருதத்துலதான் இருக்கும். சொல்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்ததுன்னா ட்ரை பண்ணி திரும்பவும் சொல்லிட்டே வாங்க. நிறைய யூடியூப்ஸ்ல வந்து இந்த மந்திரத்தை வந்து இசையோட வெளியிட்டு இருப்பாங்க. இந்த மந்திரத்தை உங்களுக்கு சொல்லணுங்கிறதுக்காக நேயர்கள் கேட்டதுனால கமெண்ட்ஸ்ல கொடுத்துருந்தீங்க. இந்த மாதிரி நோய்வாய்ப்பட்டவர்களுக்குலாம் எதனா ஒரு தீர்வு சொல்லுங்க, என்னுடைய குழந்தை சுயநினைவு இல்லாம மூணு நாளா இருக்கு, டாக்டர் எதுவுமே சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டாங்க, அப்படிப்பட்ட குழந்தைக்கு இந்த மந்திரத்தை சொல்லி அந்த குழந்தை ரொம்பவே நல்லா இருக்கு. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த அந்த மந்திரத்தை தான் இப்போ உங்களுக்கு கொடுக்க போறேன். அந்த மந்திரத்தை நீங்களும் என்னோட சேர்ந்து இந்த மந்திரத்தை பாராயணம் பண்ணணும். இந்த மந்திரத்தை பொறுமையா நம்ம சொல்லலாம். ரோகான் அசேஷான் அபஹம்சி துஷ்டா ருஷ்டாது காமான் சகலான் அபிஷ்டான் துவாம் ஆச்ரிதானாம் நவிபந் நரானாம் துவாம் ஆச்ரிதாஹி ஆச்சரியதாம் பிரயாந்தி. இதுதான் அந்த மந்திரம். இந்த மந்திரத்தை நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், ஸ்கிரீன்லயும் உங்களுக்கு தெரியும். இந்த மந்திரத்தை ஸ்ரதையோடு தொடர்ந்து பாராயணம் பண்ணிட்டே வாங்க. ஒரு முறை தான் சொல்லணுமா, எத்தனை முறை சொல்லணும் இல்லை, எத்தனை முறை வேணாலும் சொன்னாலும் அத்தனை முறைக்கும் அவ்வளோ சக்தி வாய்ந்த பலன் உண்டு. இந்த மந்திரத்தை காஞ்சி மகா பெரியவா சொல்லி கொடுத்து இதை எத்தனையோ ஹாஸ்பிட்டல்ல டாக்டர்ஸே இந்த மந்திரத்தை படிச்சுட்டு தான் ஆப்ரேஷன்லாம் பண்ணுவாங்க. அப்படி சக்தி வாய்ந்த மந்திரம். இந்த மந்திரத்தை திரும்பவும் ஒரு தடவை சொல்றேன், நீங்களும் சேர்ந்து என் கூடவே நீங்க சொல்லலாம். ரோகான் அசேஷான் அபஹம்சி துஷ்டா ருஷ்டாது காமான் சகலான் அபிஷ்டான் துவாம் ஆச்ரிதானாம் நவிபன் நரானாம் துவாம் ஆச்சிர்தாஹி ஆச்சரியதாம் பிரயாந்தி. இந்த மந்திரம் தான். இந்த துர்க்கையினுடைய மகா மந்திரத்தை ஸ்ரதையோட யார் ஒருவர் யாருடைய உடல் நலம் நல்லாகணும், அவங்க மரண படுக்கையிலிருந்து எழுந்து வரணும் அப்படின்ட்டு வேண்டிக்கிட்டு இந்த மந்திரத்தை பாராயணம் பண்ணலாம். இந்த மந்திரத்தை ஹாஸ்பிட்டல்லையும் பண்ணலாம், வீட்டுலயும் பண்ணலாம், பக்கத்துல இருக்க கோவில்ல பண்ணலாம். ஹாஸ்பிட்டல்லே ஏதாவது சின்னதா பிள்ளையார் கோவில் இருந்தா அங்கேயும் பண்ணலாம், எந்த இடத்துல வேணாலும் பண்ணலாம். அவ்வளவு சக்தி வாய்ந்த அந்த மந்திரத்தை, இந்த மந்திரத்தை சொல்லி நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தருடைய குழந்தைக்கு உடல்நிலை சரியா இருக்கு, அவங்க எங் நாங்க பயன்படுறது மாதிரி மற்றவங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லா இருக்கணும், இதை நீங்க வந்து எல்லாருக்கும் இந்த மந்திரத்தை சொல்லுங்க சார்னு சொன்னதுனால இந்த மந்திரத்தை இன்னைக்கு ஒரு வீடியோ பதிவா உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஆகையினால நேயர்கள் எல்லாம் உங்களுக்கு உறவினர்களோ உங்க குடும்பத்துல இருக்க யாருக்காவது எதிர்பாராத விதமாக ஆபத்துகள் வரதான் செய்யுது.
வரக்கூடாது, அப்படி வராது. அம்பாள் எப்பவுமே உங்களுக்கு துணையா இருப்பா. நம்ம சேனல் சொந்தங்கள் எல்லாருக்காகவும் நாங்க எப்பவுமே தெய்வ பிரார்த்தனை, கூட்டு பிரார்த்தனை பண்ணிட்டே இருக்கோம். அதே மாதிரி தான் நம்ம சேனல் பார்க்குற யாருக்கும் எந்த நோய் நொடியும் இல்லாம சகல ஐஸ்வர்யங்களும் ஆயுள் ஆரோக்கியத்தோட நீங்க நல்லா இருக்கணும்னு தான் நாங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். எதிர்பாராத விதமாக உங்கள் நண்பர்களுக்கோ உறவினர்களுக்கோ இது மாதிரி ஒரு ஆபத்து வரும்பொழுது இந்த மந்திரத்தை பயன்படுத்தி அவர்களை மரண படுக்கையிலிருந்து மீட்டு கொண்டு வரக்கூடிய சக்தி இந்த மந்திரத்துக்கு இருக்கு. ஆகையினால இந்த மந்திரத்தை முறையாக நீங்க படிக்கணும் அப்படிங்கிறத கேட்டுக்கிறேன். படித்து பயன்பெறுமாறு அன்போட கேட்டுக்கிறேன். புதுசா நம்ம சேனலை பாக்குறவங்க கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற என்னென்ன தகவல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுமோ ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணலாம். வேற ஏதாவது விஷயங்கள், ஜோதிடம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய கால்ஸ் வருது, நிறைய ஜாதகம் வந்துட்டே இருக்கு. கண்டிப்பா ஒவ்வொருத்தருக்கும் நாங்க ரிப்ளை பண்ணிட்டே தான் இருக்கோம். ஆகையினால உங்களுடைய சந்தேகங்களை வாட்ஸ்அப்ல கண்டிப்பா சென்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு பதிவுல உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.